என்னை தொட்டு தாலி கட்டிய கணவர் யார் என்று கூறுங்கள் அண்ணா.
நான் கிட்ட கிட்ட தான்பா ஆஃப் பண்றேன் இப்பதான். அதான் தூங்கி இருக்கிறதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ண பாரு, அவள் தான் அதோட கூட. அப்புறம்னா என் மானம் தான்டா போகுது. கரெக்டா அதுக்கு இதுல சேர்த்து ஈத்து இப்படி போய்த்துடா.
எனக்கு ஏற்பட்ட இன்னல்களை
அவன் எங்கே வாழ்கின்றான்? அவன் எங்கே வாழ்கின்றான்?
அண்ணா,
அவன்லாம் வரமாட்டான், வா நீ.
அண்ணா, என்னுடைய கணவர் யார் என்று கூறுங்கள் அண்ணா. அண்ணா, நான் காலம் முழுவதும் கண்ணீரோடு வாழ வேண்டுமா அண்ணா?
அவன் எங்கே வாழ்கின்றான்? அவன் எங்கே வாழ்கின்றான்?
அண்ணா, நான் காலம் முழுவதும் கண்ணீரோடு வாழ வேண்டுமா அண்ணா?
என்று கண்ணாடி காட்டுதம்மா.
சந்தேகம் பிறந்து விட்டால் சத்தியமும் நிலைப்பதில்லை.
பாய்.
என்னுடைய வாழ்க்கையை அண்ணா,
சந்தேகம் பிறந்து விட்டால் சத்தியமும் நிலைக்கவில்லை.
என் கணவர் யார் என்று கூறுங்களப்பா.
சந்தேகம் பிறந்து விட்டால் சத்தியமும் நிலைப்பதில்லை. சத்தியத்தை காப்பவனோ சாட்சி சொல்ல வருவதில்லை. வழக்கோ முடியவில்லை, முடிந்தோ தீர்வு இல்லை. மனிதனை மறந்து விட்டு இறைவனும் வாழ்வதில்லை.
நான் வாழ்க்கை இழந்த பாவி, வாழ வழி இல்லையா? நான் வாழ்ந்தால் உலகத்திலே நான் எங்கே வாழ்வது? நான் எங்கே வாழ்வது?
தங்கா சாந்தி, சின்ன சின்ன வயது முதலாக இதனால் வரையிலே கழுத்திலே மாங்கல்யத்தை சுமந்து கொண்டிருக்கிறேன் அண்ணா.
அண்ணா
என்னை தொட்டு மாங்கல்யத்தை சூட்டி என்னுடைய கணவன் யார் என்று தெரியவில்லை என்று கூறுகிறாயே அம்மா. உனக்கும் நம்முடைய தாய்மாமன் விஜயனுக்கும் திருமணம் நடக்கும் பொழுது என்ன வயது தெரியுமா? உனக்கும் 5 வயது, நம்முடைய தாய்மாமன் விஜயனுக்கும் 7 வயது. நம்முடைய தாயாகப்பட்டுள்ள இருக்கும் தருவாயிலே மரண வாக்கு மூலம் கொடுத்து விட்டு இறந்து விட்டலம்மா. ஈமக்கண்களை செய்து முடித்து விட்டு நம்முடைய தாய்மாமன் விஜயவர்மன் அவருடைய நாட்டுக்கு செல்லும் பொழுது என்ன உரைத்தா தெரியுமா? அமரா, உன்னுடைய தங்கையானவள் தக்க பருவம் அடைந்தவுடனே நானே வந்து என்னுடைய நாட்டுக்கு அழைத்து செல்கிறேன் என்று உரைத்து சென்றார். அன்று சென்ற நம்முடைய தாய்மாமன் இன்று வருவார் நாளை வருவார் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன். இதனால் வரையும் வராத காரணத்தினால் நான் ஒரு லிகிதம் எழுதியிருந்தேன். தங்கையானவள் தக்க பருவம் அடைந்து விட்டால் உடனடியாக வாருங்கள் மாமா, உன்னுடைய மருமகளை அழைத்து செல்லுங்கள் என்று. உடனே அவர் மறுபடியும் எனக்கு லிகிதம் எழுதியிருக்கிறார்.
என்ன அண்ணா?
வெளிநாட்டிலே பட்ட படிப்பை முடித்துவிட்டு விஜயன் வந்துவிட்டான் தாய்நாட்டிற்கு, நான் அனுப்பி வைக்கின்றேன், அவன் வந்து உன்னை அழைத்து செல்வான் என்று லிகிதம் வந்திருக்கிறது. அதனால் யாராவது வருகிறார்களா என்று எதிர்பார்த்துக் கொண்டிருப்போம். அம்மா, எனக்கு அதிகமாக பசி இருக்கிறது, சாப்பிடுவதற்கு யாராவது இருக்கின்றதாமா?
அண்ணா அண்ணா, நம்முடைய குடிசையில் பழைய சாதம் தானே இருக்கின்றது.
என்னம்மா? சரி,
அதை இருவரும் பகிர்ந்து கொண்டால புறப்படுகிற போகலாம்.
வாமா போகலாம்.